ஆனி மாத முருகனின் சிறப்புகள். ஆனி மாதம் என்பது முருகப்பெருமானை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த ஒரு மாதமாகும். ஆடி மாதத்தைப் போலவே ஆனி மாதத்திலும் முருகனை வழிபடுவது பல சிறப்பான பலன்களை தரும். ஆனி கிருத்திகை. ஒவ்வொரு மாதமும் வரும் கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கு உரியது. ஆனி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திரம் முருக பக்தர்கள் மத்தியில் மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது. சொந்த வீடு யோகம். ஆனி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை விரதமிருந்து வழிபட்டால் சொந்த வீடு வாங்கும் யோகம் கிட்டும் என்பது பிரபலமான நம்பிக்கை. வீடு வாங்க நீண்ட நாட்களாக முயற்சி செய்பவர்கள் இந்த நாளில் முருகனை வழிபட்டால் தடைகள் நீங்கும். புத்திர பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் ஆனி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை மனதார வழிபட்டால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த நாளில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடும் என்று நம்பப்படுகிறது. செவ்வாய் தோஷம் நீங்கும். ஆனி மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் விசேஷமானது. செவ்வாய் தோஷ நிவர்த்தி. ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் ஆனி மாத செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை வழிபட தோஷங்கள் நீங்கி நன்மைகள் உண்டாகும். மன அமைதி. செவ்வாய் தோஷத்தால் ஏற்படும் மனக்குழப்பங்கள், குடும்ப பிரச்சனைகள் நீங்கி இல்லத்தில் நிம்மதி குடிகொள்ளும். மற்ற சிறப்பு வழிபாடுகள். ஊஞ்சல் உற்சவம். திருப்பரங்குன்றம் போன்ற சில முருகன் கோவில்களில் ஆனி மாதத்தில் பத்து நாட்கள் ஊஞ்சல் உற்சவம் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த உற்சவத்தின் போது முருகப்பெருமானும் தெய்வானையும் ஊஞ்சலில் அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். சிறப்பு அபிஷேக ஆராதனைகள். ஆனி மாத கிருத்திகை அன்று அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். பால், தயிர், பன்னீர், இளநீர், சந்தனம், மஞ்சள், பஞ்சாமிர்தம், தேன், விபூதி, கரும்புச்சாறு போன்ற பலவிதமான திரவியங்களால் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து மலர்களால் அலங்கரித்து தீபாராதனை காட்டுவார்கள். ஆனி மாதத்தில் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கி வளமும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் உண்டாகும் என்பது பக்தர்களின் ஆழ்ந்த நம்பிக்கையாகும்.